வணக்கம். இப்போது நம்ம இந்த உரம் எப்படி தயாரிக்கிறது நான் காட்ட போகிறேன். இது நம்ம வீட்டில் இருக்கிற இலைகள்லாம் இப்படி சூரிய ஒளியில் வந்து காய வச்சிங்கன்னா நல்லா நல்லா மக்கிடும். ஒரு மாதிரி நல்லா காயும். காஞ்சதுக்கு அப்புறமா இது வந்து ஒரு பாருங்க, அப்படியே போட்டிங்கன்னா கூட மண்புழு வந்து இது மாதிரி உரமாக்கும். பாருங்க, இதுதான். இது வந்து நல்லா உரமாயிடும். இப்படி குச்சி தனியாக எடுத்துடலாம். ஒரு 4 நாள், ஒரு ஒரு 10 நாள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும், அழகாக அப்படி கொட்டிடும். குச்சிங்களை கொட்டிட்டு இலையை அப்படி சேமித்து அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மண்புழு வந்து அழகாக சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மாதம் இல்லாட்டி மேக்ஸிமம் ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு உரமாயிடும். இந்த உரம் வந்து எப்படி இருக்கும் கலர் பாருங்க, என்ன அருமையாக இருக்கும் பாருங்க. இது வந்து அப்படியே நீங்கள் செடிக்கு போடலாம். செடிக்கு போட்டிங்கன்னா இதுதான் அருமையான உரம், தூள் உரம், நல்லா உரமாயிடும். எல்லாம் இதே மாதிரி இது பண்ணுங்கள். இது வந்து குப்பையை போட்டு நிறைய பேர் எரிச்சிடறாங்க, எரிக்கக்கூடாது. இலைகளை வந்து அது ஒரு ஜீவராசிக்கு அதை உணவாக படைக்கலாம். அதை படைச்சிட்டு அதுலேருந்து நமக்கு கழிவுகள் அது உரமாயிடும். சரிங்களா? இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.